Welcome to magic voice. எனக்கு ஒரு நியூ ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். எடுத்துமே காமிக்கிறாங்கல்ல, இவங்க தான் நம்ம கதையோட ஹீரோயின். என்னடா ஹீரோயின் சொல்கிற பார்க்க பையமா இருக்க அப்படின்னா, ஆமாம், எப்போவுமே ஹீரோயின் பையன் கெட்டப்பில் தான் இருப்பா. ஏன்னா அவளுக்கு அப்பா கிடையாது. அதனால அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு கிடைக்கிற எல்லா வேலையும் பார்ப்பா. ஒரு சின்ன பார்ட் டைம் ஜாப் கூட விட மாட்டா. இப்போ கூட ஃபுட் டெலிவரி வேலைக்காக தான் இப்போ பறந்தடிச்சு பைக்கில் போயிட்டு இருக்கா. வேலையெல்லாம் பார்த்து பார்த்து தான் ஒரு பொண்ணுங்கிறத மறந்து டோட்டலாக அவங்க அப்பாவோட ரோலையே எடுத்துக்கிட்டா. இப்போ கூட ஹீரோயின் டோர் டெலிவரி பண்ண வந்திருக்க இடம் ஒரு பெண்கள் குளிக்கிற இடம். அவ பாட்டுக்கு நம்ம பையன் கெட்டப்ல இருக்கோம்னு நினைக்காம உள்ள போயிடுறா. அங்க இருக்க பொண்ணுங்கள்லாம் அரைங்குறையமா ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாம் பயந்துடுறாங்க. என்னன்னா நம்ம குளிக்கிற இடத்துக்கு ஒரு பையன் வந்துட்டானே அப்படின்னா அலறி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. ஹீரோயினும் இல்லை நான் பொண்ணுதான் அப்படின்னு ஹெல்மெட்டை எடுத்துட்டு சொல்றா. ஆனா கூட யாருமே நம்பல. வெளியே போ, ஒரு பையனை வந்துட்டு உள்ள வர அப்படின்னு அடிச்சு துரத்தி விடுறாங்க. ஹீரோயினும் தலை எழுத்து அப்படின்னு அங்கிருந்து வெளியே வரா. அப்படியே கட் பண்ணா இப்ப ஹீரோவோட இன்ட்ரடக்ஷன். ஹீரோ ஒரு பணக்கார பார்ட்டி. அவன் இப்பதான் ஃபாரின்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கான். இப்போ கூட பக்கத்துல இருக்க ஒரு பொண்ணு கூட கார்ட்ஸ் விளையாடிட்டு வந்துட்டு இருக்கான். அந்த பொண்ணும் எப்படியாவது இவனை கரெக்ட் பண்ணிடலான்னு பாக்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ கரெக்டா நழுவிடுறான். இங்க பாருமா, எனக்கு ஒரு பாட்டி இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட், அதனால அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவன் வர வேண்டிய இடத்துக்கு வந்ததும் நேரா பாட்டியோட வீட்டுக்கு போகாம தனியா ரூம் எடுத்தாங்கிறான். பாட்டி கால் பண்ணி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. ஃபாரின்ல தான் ஒண்டி கட்டையா உட்காந்தா இப்ப கூட வீட்டு பக்கம் வர மாட்டியா நீ, நைட்டு ஒழுங்கா வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்ல ஹீரோவும் சரி சரி நான் வரேன் அப்படின்னு சொல்றான். பாட்டிக்கு ஹீரோவை ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் எப்பவுமே திட்டுற மாதிரி தான் காமிச்சுப்பாங்க. ஹீரோ சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருப்பான். அதை டெலிவரி பண்ண நம்ம ஹீரோயின் தான் வர்றா. உள்ள வந்த ஹீரோயின் சார் ஃபுட்டு அப்படின்னு சொல்ல, தோ அதில் வச்சுட்டு போமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயின் அப்படியே ஹீரோவை பார்த்துட்டு அவ என்ன இருந்தாலும் பொண்ணு இல்லையா, ஆனா ஹீரோவுக்கு பொண்ணுன்னு தெரியாத அவன் பையன் நினைச்சுக்கிறான். ஹீரோவை ட்ரெஸ் எல்லாமே அந்த துண்டோட பார்த்ததுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி படபடன்னு இருக்கு. கடகடன்னு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அலறி அடிச்சுட்டு வெளியே ஓடுறா. ஆனா ஹீரோவோ ஏன் இருப்பா அந்த காசை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்றான். அதை காதல கூட வாங்கல. ஹீரோயின் வெளியே வந்துட்டு சீ கருமனைக்கு யாரு கண்ணில் முழிச்சமோ தெரியல, பாக்குறவங்க எல்லாம் அரைகுறையா பார்த்துட்டு இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயினும் இங்கிருந்து அவசர அவசரமா கிளம்பி அடுத்த பார்ட் டைம் ஜாபுக்கு போறா. அது என்ன அப்படின்னா அங்க இருக்கிற நிறைய குட்டி பசங்களுக்கு ஜூடோ சண்டை பயிற்சி கிளாஸ் எடுப்பா போல இருக்கு. அந்த டைம்ல ஹீரோயினோட தங்கச்சி கால் பண்ணி என்ன ஒருத்தன் லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், தயவு செஞ்சு என்னை வந்து காப்பாத்து அப்படின்னு சொல்றா. ஹீரோயினும் அடிச்சு பிடிச்சி ஓடி போய் பார்த்தா அங்க மலை மாடு மாதிரி ஒருத்தன் உட்காந்துருக்கான். அவங்கிட்ட போய் ஹீரோயினும் சண்டை போட ஆரம்பிக்கிறா. உடனே இவன் கேட்கறான், ஆமா இது யாரு, உனக்கு புது லவ்வரா அப்படின்னு கேட்க, இதுதான் சாக்குன்னு ஹீரோயினோட தங்கச்சி ஆமா ஆமா இவன் என் லவ்வர் தான் அப்படின்னு சொல்லிடுறா. ஹீரோயினும் அதுக்கேற்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறா. என்ன லவ்வரா அப்படின்னா நீ எங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது டாஸ்க் கொடு, யார் அதுல வின் பண்றாங்களோ அவங்க தான் இன்னும் அவங்கள லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவன் சொல்றான். சரி அப்படின்னு ஹீரோயின் என்ன சொல்றான்னா, இந்த கடையில கிடைக்கிற எல்லா சாப்பாடையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி யாரு சாப்பிடுறாங்களோ அவங்க தான் அவளோட லவ்வர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா.
அவனும் ஒரு வேகத்துல சரின்னு சொல்றான். வெயிட்டரும் எல்லா பொருளையும் எடுத்துக்கொண்டு வச்சிடறான். ஹீரோயின் அவ பாட்டுக்கு எல்லா சாப்பாடையும் ஒன்னா கலக்கி அவ பாட்டு உட்காந்து தின்னுட்டு இருக்கான். ஆனா பாக்குறவனுக்கு இப்பவே வாமிட் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இல்ல ஹீரோயினோட தங்கச்சி வேற சும்மா இல்லாம வேற எதையோ தேவையில்லாத எல்லாத்தையும் உள்ள கலந்து நீ தான் லவ் பண்றேன்னு சொல்லல, இதையும் சேர்த்து முழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவனுக்கு முடியல. ஐயோ இதுக்கு மேல இங்க இருந்தாலும் நம்மளை சாப்பிட வச்சு சாவடிச்சிருவாங்க அப்படின்னு அங்கிருந்து ஓடுறதுக்கு பாத்துட்டு இருக்கான். அதுக்கு மேல அவனுக்கு வாமிட் வர மாதிரி வேற இருக்கு. அதனால அங்கிருந்து தப்பிச்சும் பொழைச்சோன்னு எனக்கு பொண்ணே வேண்டாம் அப்படின்னு ஓடி போயிடுறான். அப்படியே கட் பண்ணி ஹீரோ அவங்க பாட்டியை பார்க்க போறான். அந்த சீனை காமிக்கிறாங்க. ஹீரோ முதல்ல அவங்க அப்பாவை தான் பாக்குறான். ஹீரோக்கும் அவங்க அப்பாவுக்கும் சுத்தமா ஆகாது போல. அவங்க பாட்டுக்கு மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டியும் அம்மாவையும் பார்த்து பேசிட்டு இருக்கான். அப்ப பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு 30 வயசாச்சு, இன்னும் ஊர் ஊரா சவாரினதெல்லாம் போதும், ஒழுங்கா ஒரு பொண்ணு பார்த்தாரும் கல்யாணம் பண்ண அப்படின்னு சொன்னதும் ஹீரோவோட ஃபேஸே மாறுது. இல்ல எனக்கு கல்யாணம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றான். நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் ஆல்ரெடி நிறைய பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு நிறைய போட்டோஸ் எடுத்து வைக்கிறாங்க. ஹீரோவும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். ஆனா பாட்டி சொல்றாங்க, ஒழுங்கா நான் சொல்ற மாதிரி போய் அந்த பொண்ணு டேட் போய்விட்டா அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம சரி அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயின் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா தங்கச்சி கூட உட்காந்து பேசிட்டு இருக்கா. அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே பணக்கார வாழ்க்கை வாழணும்னு ஆசை. அதனால பக்கத்து வீட்டுல கடன் வாங்கியாவது எதையாவது போட்டுட்டு பணக்காரி மாதிரி காமிச்சுப்பாங்க. இப்போ கூட அவங்க அம்மாவுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அம்மா என்கிட்ட ரிங் வாங்கிட்டு போனல, கொஞ்சம் ரிட்டர்ன் பண்றியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க அம்மா ஃபோனை வச்சதுக்கு அப்புறம் தான் அம்மா நம்ம கையில ரிங் இல்லையே அப்படிங்கிற உணர்வு வருது. உடனே வீடு ஃபுல்லா அடிச்சு பிடிச்சி தேடுறாங்க. தன் பொண்ணுங்க கிட்டையும் சொல்லி ரெண்டு பேரையும் தேட வைக்கிறாங்க. ஹீரோயினுக்கா அவ்வளோ எரிச்சலா இருக்கு. நமக்கு இருக்கிற கஷ்டத்துல நமக்கு இது தேவையா, இப்ப இந்த ரிங்கை வேற நான் வாங்கி கொடுக்கணும், நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோட்லயே கிடந்து உருள ஆரம்பிக்கிறா. ஹீரோயினை பார்க்கும்போது அவங்க அம்மாவுக்கும் கஷ்டமா இருக்குதான். குடும்பத்தோட உட்காந்து அந்த ரிங்கை அடிச்சு பிடிச்சி தேடிட்டு இருக்காங்க. இப்ப அப்படியே ஹீரோவை காமிச்சா ஹீரோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கான் இல்லையா ஃபாரின்ல இருந்து. அதனால அவனோட சின்ன வயசு ஃப்ரெண்டு கூட அப்படியே வெளியே போயிட்டு இருக்கான். சின்ன வயசு ஃப்ரெண்டுன்னு சொல்றதை விட ஹீரோவோட காதலி. ஹீரோ ஒன் சைடாக தான் இந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். ஆனால் இந்த பொண்ணு ஹீரோவோட அத்தை பையனை தான் லவ் பண்ணியிருக்கான். அவங்க ரெண்டு பேரும் லவ்வும் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு பிரேக்கப்பும் ஆயிருக்கு. இப்போ இந்த பொண்ணு சரி நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோவை இரு நான் வந்து ட்ராப் பண்றேன் அப்படின்னு கார் சாவி எடுக்க உள்ள போகும்போது அங்க ஒருத்தன் வேகமா வந்து இந்த பொண்ணோட ஹேண்ட்பேக்கை படக்குன்னு பிடிங்கிட்டு போயிடுறான். அதே இடத்துக்கு தான் ஹீரோயினும் வந்திருப்பா. ஏன் முன்னாடி திருட்டா அப்படிங்கிற மாதிரி பாஞ்சு போய் அந்த திருடனை பிடிக்கிறா. திருடனை பிடிச்சி மூஞ்சி ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது வேற யாரும் இல்ல, தங்கச்சி லவ் பண்ணி ஒருத்தன் பின்னாடி சுத்துறாங்க அவன் தான். டேய் நீ திருட்டு பயலாடா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அண்ணா அண்ணா என்ன விட்டுருண்ணா, தயவு செஞ்சு ஒரு வாட்டி விட்டுருண்ணா, உன் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினும் அட படுபாவி பயல அப்படின்னு போட்டு நாலு சாத்து சாத்திட்டு இருக்கான். அந்த பக்கம் ஹீரோவோ உடனே தன்னோட முன்னாள் காதலிக்கிட்ட போய் என்னாச்சு உனக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினும் சரி சரி பாவமா இருக்க, அதனால 1 2 3 என்று அதுக்குள்ள என்னை தள்ளி விட்டுட்டு ஓடிடு அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஒன்னுன்னு சொல்லும் போதே அவன் ஹீரோயினை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து அடிச்சு பிடிச்சி ஓடிடுறான். ஹீரோயினும் அந்த ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறா. அந்த பொண்ணு thanks அப்படின்னு சொல்றா. ஆனா ஹீரோ கை சைகை காமிச்சிருப்பா இல்லையா ஹீரோயின் என்ன தள்ளி விட்டுட்டு ஓடிட்டுன்னு சொல்லும்போது அதை பார்த்திருப்பான்.
இந்த பொண்ணு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஹீரோவோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறா, என்ன ஆனாலும் உங்கள் பைக் வந்து உடஞ்சி போச்சு, அதுக்கான செலவு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ என்ன நினைக்கிறான்னா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் வந்து இந்த திருட்டை பண்ணியிருக்காங்க, இவ பைக்கை சரி பண்ணுங்கிறதுக்காகவே இது பிளானிங்ல நடந்திருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். உடனே அந்த பொண்ணு சொல்கிறா, இல்லை இல்லை இவன் தானே என்னை காப்பாத்துறான் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ இப்போ பேசின வேலைக்காது அப்படின்னா உன்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்து உனக்கு உன்னோட வண்டி தானே சரி பண்ணும், நாளைக்கு இந்த இடத்துல வந்து பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். ஹீரோயினும் அங்கேருந்து கிளம்பிடுறா. ஹீரோயினும் வேலை பார்க்குற இடத்துக்கு வண்டி எடுத்துட்டு வர அங்கே இருக்கிறவன் கத்து கத்துன்னு கத்துறான், இப்படிதான் வண்டியை போட்டு உடச்சு கொண்டு வருவியா, உன்னோட சொந்த செலவுலேயே ஒழுங்கா வண்டியை ரெடி பண்ணி கொண்டு வந்துரு அப்படின்னு. ஹீரோயின் அடா பாவி, பண்ணாத தப்புக்கு அங்கே ஒருத்தன்ட்ட திட்டு வாங்கிட்டு வந்தோம், இங்கே வந்தால் நம்ம செலவுலேயே வண்டியை சரி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வீட்டுக்கு வர்றா. ஹீரோயின் வீட்டுக்கு உள்ளதான் வந்திருப்பா. அதுக்குள்ள வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணி, ஏம்மா வாடகை எங்கம்மா, வாடகை தருவியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கும் மேலே அவங்க அம்மா ஆல்ரெடி ரிங்கை தொலைச்சிட்டாங்க இல்லையா, ரிங்கை திருப்பி கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்து ஹோட்டல்ல இருந்து காய்கறிலாம் நான் வெட்டி தரேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்து வெட்டி கொடுத்து அதுல ஏதாவது காசு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு எந்த பக்கம் பார்த்தாலும் தலைவலியா இருக்கு, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் நடக்குதோ அப்படின்னு ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோயின் தன்னோட ஃபேமிலியை எப்படி மேனேஜ் பண்ண போறா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.